வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு என்று பாடிய மகாகவி பாரதியின் நினைவு நாளில் பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், இன்று செப்டம்பர் 11. புவி அனைத்தும் போற்றிட வான் புகழ் படைத்து தமிழ் மொழியை புகழில் ஏற்றும் கவியரசர் தமிழ்நாட்டுக்கு இல்லை என்னும் வசையன்னார் கழிந்ததன்றே என கம்பீரமாக, கர்வமாக அல்ல, கம்பீரமாக சொன்ன மகாகவி பாரதியார் மறைந்த நாள். பாரத மக்களின் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலாவின் நினைவு தினம். திறமை கொண்ட தீமையற்ற தொழில் புரிந்த யாவரும் தேர்ந்த கல்வி ஞானம் எய்தி வாழ்வோம் இந்த நாட்டிலே என எல்லோரும் நலமாய் ஏற்றம் பெற்று சுகமாய் வாழ கனவு கண்ட புரட்சி கவிஞனின் நினைவு தினம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இழைப்பில்லை காண் என்று கும்மியடி என்று பெண்ணுரிமைக்காய் குரல் கொடுத்த பெருந்தகை மறைந்த தினம். ஜாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தண்ணீர் செழிக்கட்டும் வையம் என சமதர்ம சமுதாயத்திற்காக பாடிய பாவலன் பாரதியின் நினைவு தினம். சாமி நீ, சாமி நீ, கடவுள் நீயே, தத்துவமசி தத்துவமசி நீயே அக்சாம், பூமியிலே நீ கடவுள் இல்லை என்று புகழ்வது நின் மனத்துள்ளே புகுந்த மாயை என அத்வைதத்தை பாமரரும் உணரும் வண்ணம் அருமையாய் எடுத்துச் சொல்லி, மனிதனுக்குள்ளே உள்ள தெய்வத்தன்மையை எடுத்துச் சொல்லி மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்தி உணர வைத்த தெய்வீக புருஷன் மகாகவி மறைந்த தினம். தேசத்தை உயிரினும் மேலாக நேசித்த அந்த அற்புத கவிஞனின் நினைவு நாளில் பாரதத்தை வைய தலைமை கொள்ள வைக்க நல்ல குடிமகனாக நம்மாலான அனைத்தையும் செய்ய உறுதியேற்போம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய் ஹிந்த்.